Christhuvin Suvadugalil Nam என்ற யூடியூப் சேனல் வழியாக உங்களை வாழ்த்துகிறேன். இன்று இயேசு சிலுவையில் மொழிந்த 7 வார்த்தைகளிலே 6ஆம் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கின்றோம். யோவான் எழுதின நற்செய்தி நூல் 19ஆம் அதிகாரம் 30வது வசனம். இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார். இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார். நமது ஆண்டவராகிய இயேசு சிலுவை மரணத்திலே உயிரை துறக்கின்ற நேரத்திலே மகா சத்தமாய் கூப்பிட்டு தமது உயிரை துறந்தார் என்று முதல் 3 நற்செய்தி நூல்களும் தன்னுடைய நூல்களிலே பதிவு செய்கின்றன. யோவான் நற்செய்தியாளர் மட்டுமே இந்த முடிந்தது என்ற வார்த்தையை பதிவு செய்திருக்கிறார் என்பதை நாம் முதலிலே உள்வாங்க வேண்டும். இந்த முடிந்தது என்ற வார்த்தை, முடிந்தது என்ற இந்த 6வது வார்த்தை ஒரு தோல்வியின் விளைவாக வெளியே வந்த சொல் அல்ல. மனம் துவண்டு போய் சொன்ன சொல் அல்ல. துக்கம் தொண்டையை அடைக்க சொன்ன சொல் அல்ல. ஒரு மகா பேரரசன் ஒருவன் அந்த போர்க்களத்திலே நின்று கர்ஜிப்பது போல இந்த வார்த்தையை இயேசுவானவர் கர்ஜனையோடு சொல்லுகிறார். ஒரு படை தளபதி போர் முனையிலே நின்று போர் அந்த வெற்றி எக்களிப்போடு, வெற்றி பெற்ற அந்த மகிழ்ச்சியோடு, வெற்றி பெற்ற ஒரு மன நிறைவோடு சொன்ன ஒரு வார்த்தையை போல இந்த வார்த்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே உச்சரித்தார் என்பதை நாம் முதலிலே உள்வாங்க வேண்டும். இந்த முடிந்தது என்ற அந்த 6வது வார்த்தையை அடிப்படையாக கொண்டு ஒரு சில செய்திகளை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். 3 சிறு தலைப்புகளிலே இதை நான் உங்கள் முன் வைக்க விரும்புகிறேன். முடியாதது எல்லாம் முடிந்தது. முடியாதது எல்லாம் முடிந்தது. இயேசுவினுடைய பிறப்பு முதல் அவரது திருப்பணியினுடைய இறுதி வரை சாத்தியப்படாத, நிறைவேறாத பல நிகழ்வுகளை புரட்சிகரமாக நிறைவேறியது என்பதை முதலிலே நாம் உள்வாங்க வேண்டும். மேசையாவை குறித்த தீர்க்க தரிசனங்கள் ஆண்டவர் இயேசுவிலே நிறைவேறி முடிந்தன. மேசையாவினுடைய வருகை குறித்த எதிர்பார்ப்பு இயேசுவிலே முடிந்தது என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். மனித நேயத்தோடு உருவாக்கப்பட்ட நியாயப்பிரமாண சட்டங்கள் காலப்போக்கிலே இறுகி போய் வறட்டு சடங்குகளாக உருமாறி போன வேளையிலே ஆண்டவருடைய புரட்சி பணி நியாயப்பிரமாணங்களை செழுமைப்படுத்தி அவற்றை அடுத்த உயர்நிலைக்கு கொண்டு சென்றது என்று சொன்னால் மிகையாகாது. அதுவரையிலே ஒதுக்கப்பட்டிருந்த பார்வையற்றோர், மாற்றுத்திறனாளிகள், தொழுநோயாளர்கள், பாலியல் தொழிலாளிகள், பெண்கள், குழந்தைகள் ஆகியோர் ஒன்று இணைக்கப்பட்டு அடித்தள மக்களாம் இவர்களை அடக்கிய ஒரு புதிய இறை சமுதாயம் தொடங்கி முடிக்கப்பட்டது என்று சொல்லலாம். யூத சட்டத்தாலே தடை செய்யப்பட்டோருடைய ஆலய நுழைவு அந்த இடத்திலே நடைபெறுகிறது. ஓய்வு நாளிலே மனித நேயம், பணக்காரர்களை மனம் திரும்ப அழைக்கின்ற துணிவு, பிணத்தை தொடுகின்ற ஆன்மீக துணிவு போன்ற ஒரு சில எடுத்துக்காட்டுகளை நாம் அசை போட்டு அதை உள்வாங்க வேண்டிய கட்டாய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறோம். அதே போல இந்த மண்ணுலகிலே மிஷனரிமார்கள் செய்த அந்த நற்செய்தி பயனாக இந்திய நாட்டிலே முடிக்க முடியாமல் இருந்த பல செய்திகள் நடந்து முடிந்தன என்று சொல்லலாம். கிறிஸ்துவினுடைய போதனை மற்றும் திருப்பணிகள் விளைவாக பல மாற்றங்கள் நம்முடைய இந்திய மண்ணிலே நிகழ்த்தப்பட்டன. அதுவரை நிகழ்த்த முடியாது, நடக்க முடியாது என்ற பல காரியங்களை கிறிஸ்தவத்தின் பயனாக, கிறிஸ்தவம் பரவியதன் பயனாக நடந்து முடிந்தது என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். கிறிஸ்தவம் இந்தியாவிலே பரவிய பொழுது மருத்துவம், தொழில் வளம், அறிவியல் சிந்தனை, சமூக நீதி சிந்தனை ஆகியவைகள் வேகமாக துளிர்விட ஆரம்பித்தன. தீண்டப்படாதோராக கருதப்பட்ட மக்கள் கல்வி பயின்று சமத்துவம் நோக்கி போராடுவதற்கான வாய்ப்பு எழுந்ததை என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். பெண் கல்வி சாத்தியமானது. உடன்கட்டை ஏறுதல், பால்ய விவாகம், கோவில்களிலே நடந்து கொண்டிருந்த தேவதாசி பெண்கள் விபச்சார முறை, சாதிக்கொரு நீதி என்ற மனு தர்ம சாத்திரம் ஒழித்து கட்டப்பட்டு அனைவருக்கும் பொதுவான இந்திய சிவில் சட்டம் மற்றும் குற்றவியல் சட்டங்கள் சாத்தியமாயின. இன்றைக்கும் கிறிஸ்தவம் முன்னேற்ற பாதையிலே சமுதாயத்தை கொண்டு செல்லுகின்ற ஒரு சிறந்த கருவியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். ஆண்டவருடைய முடிந்தது அல்லது நிறைவுற்றது என்ற வார்த்தை இந்திய மண்ணிலே அதுவரை முடிக்கப்படாமல், அதுவரை நிறைவேற்றப்படாமல் இருந்த பல காரியங்களை, பல செயல்பாடுகளை, பல திட்டங்களை அது முடித்து காட்டியது என்பதை நாம் முதல் குறிப்பாக உள்வாங்க வேண்டும். இரண்டாவது குறிப்பு, முடிந்தது, முடிந்தது, எல்லாம் இன்னும் முடியவில்லை. முடிந்தது, ஆனால் எல்லாம் முடியவில்லை. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சமுதாய புரட்சியாளரான நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய திருப்பணி மூலமாக சமூக சமய மாற்றங்கள் நிகழ்ந்ததை நம்மால் மறுக்க முடியாது. மிகப்பெரிய ஒரு போரின் பொழுது ஒரு போர் முனையிலே பெற்றுவிட்ட அந்த வெற்றியை ஆண்டவருடைய சிலுவை மொழி நமக்கு விளக்கி நிற்கிறது என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். போர் நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற பிற முனைகளிலும் பேரரசன் வெற்றி பெற்றாக வேண்டும். எனவே இன்னும் நிறைவு செய்யப்படாத, முடிக்கப்படாத பணிகள் நம்முடைய சமுதாயத்திலே, நம்முடைய நாட்டிலே இருக்கத்தான் செய்கிறது. ஆண்டவர் தொடங்கி வைத்த அந்த விடுதலை நோக்கிய மீட்பினுடைய செயல்பாடு அவரது காலகட்டத்திலே நிறைவு பெற்றிருந்தாலும் இன்னும் நிறைவு செய்யப்படாத பல காரியங்கள் இருக்கத்தான் செய்கிறது. உலகம் முழுவதும், குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், உலகம் முழுவதும் அனைத்து மக்களுக்கும் நற்செய்தி சேர வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. ஆண்டவருடைய காலத்திலே இருந்த ரோம பேரரசனுடைய காலனி ஆதிக்கம் போல இன்றைக்கும் சில பணக்கார நாடுகளின் பொருளாதார, கலாச்சார, இராணுவ அத்துமீறல்கள் உலக நாடுகள் பலவற்றை அடிமைப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றன. இந்திய சூழலிலே நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சாதிய, சமுதாய ஏற்றத்தாழ்வுகள் மற்றும் வன்முறைகள் தொடர்ந்து இருந்து கொண்டுதான் இருக்கிறது. பணம் படைத்த பெரும் முதலைகள் தங்கள் சொத்துக்களை ஏழை எளியவர்களோடு பகிர்ந்து கொள்ள இயேசுவின் காலத்திலே மறுத்தது போலவே இன்றைக்கும் மறுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். பெண் அடிமைத்தனம், குழந்தை தொழிலாளர், பாலியல் தொழில்கள், சமயவாதம், ஊழல், மூட நம்பிக்கைகள் இன்னும் சமுதாயத்திலே தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சமுதாயத்திலே இன்றும் அவை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. இன்று கிறிஸ்தவம் ஒரு சாரமற்ற மத சடங்கு என்கிற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது என்பதை உள்வாங்க வேண்டும். கிறிஸ்தவம், மீண்டும் சொல்லுகிறேன், இன்று கிறிஸ்தவம் சாரமற்ற மத சடங்கு என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதை நாம் உள்வாங்க வேண்டும். கிறிஸ்தவருடைய எண்ணிக்கை பெருகி இருக்கின்றதே ஒழிய, கிறிஸ்தவருடைய எண்ணிக்கை பெருகி இருக்கின்றதே ஒழிய இன்றைக்கு கிறிஸ்தவத்தினுடைய தரம் குறைந்து கொண்டே போகிறது. நாம் உள்வாங்க வேண்டும். கிறிஸ்தவருடைய எண்ணிக்கை ஒருவேளை உயர்ந்து கொண்டே போகலாம். ஆனால் நாம் கூர்ந்து நோக்குகின்ற பொழுது பல முனைகளிலே, பல நிலைகளிலே கிறிஸ்தவத்தினுடைய தரம் குறைந்து கொண்டே போகிறது. கிறிஸ்து இல்லாத கிறிஸ்துவை நான் காண்கிறேன் என்று சொல்லி காந்தியடிகள் ஒரு இடத்திலே பதிவு செய்திருக்கிறார். கிறிஸ்து இல்லாத கிறிஸ்தவம் இன்று தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. உலகத்தை மாற்றுகின்ற செயல் என்பது லேசான காரியம் அல்ல. சமுதாயத்தை மாற்றுவது என்பது லேசான காரியம் அல்ல. எபேசியர் 6ஆம் அதிகாரம் 12வது வசனம் நமக்கு தெளிவாக விளக்குகிறது. மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலத்தின் பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு, நமக்கு போராட்டம் உண்டு. ஆண்டவர் முடிந்தது என்னும் வார்த்தை, தந்தையாம் கடவுள் அவருக்கு தந்த பணிகளை அவர் முடித்ததை நமக்கு உணர்த்துகிறது. ஆனால் அதே நேரத்திலே நாம் தலையிட்டு சமுதாயத்திலே, திருச்சபைகளிலே நாம் தலையிட்டு முடிக்க வேண்டிய பணிகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு நமக்கு நினைவூட்டுகிறார் என்று சொன்னால் மிகையாகாது. மூன்றாவது குறிப்பு, முடிந்தால் என்று முடியும். நாம் நினைத்தால், நாம் முடியும் என்று நினைத்தால் முடியும். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இறையரசு என்பது ஆண்டவர் இயேசு மூலம் தொடங்கப்பட்டு விட்டது என்பதை மத்தேயு 12ஆம் அதிகாரம் 28வது வசனத்தில் நாம் காண்கிறோம். இறையரசு தொடங்கப்பட்டு விட்டது. ஆண்டவர் தனக்கு வழங்கப்பட்ட பணியை இந்த உலகத்திலே செய்து முடித்து விட்டார். அந்த களிப்போடு சிலுவையிலே அவர் முழக்கமிட்டு சொன்ன அந்த வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அவர் செய்ய வேண்டிய காரியங்களை செய்து முடித்து விட்டார். நாம் செய்ய வேண்டிய காரியங்களை, நாம் செய்து முடிக்க வேண்டிய காரியங்களை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு நினைவூட்டுகிறார். அறைகூவல் விடுத்து நம்மை அழைக்கிறார். ஏன் என்று சொன்னால் இது ஒரு தொடர் ஓட்டம். கிறிஸ்தவம் என்பது ஒரு தொடர் ஓட்டம். ஆண்டவரை தொடர்ந்து நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் தனக்கு நியமிக்கப்பட்ட ஓட்டத்தை ஓடி முடித்து விட்டார். அவர் ஓடி முடித்த அதே இடத்திலிருந்து, அவர் ஓடி முடித்த அதே இடத்திலிருந்து நாம் தொடர்ந்து நம்முடைய இலக்கை நோக்கி நாம் ஓட வேண்டும். தூய ஆவியானவர் நமக்கு தந்திருக்கிற சக்தியாலே நம்மால் பெரிய காரியங்களை செய்ய முடியும். யோவான் 14ஆம் அதிகாரம் 12வது வசனம், மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் என் பிதாவினிடத்திற்கு போகிறபடியால் என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான். இவைகளை பார்க்கிலும், என்ன அழகா சொல்றார் பாருங்க, இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளை செய்வான் என்று நமக்கு ஆண்டவர் நமக்கு அந்த ஒரு உற்சாகத்தை தருகிறார், ஊக்கத்தை தருகிறார். மத்தேயு 17ஆம் அதிகாரம் 20வது வசனத்திலே கூட இதே கருத்தமைந்த கருத்தை ஆண்டவர் நமக்கு முன்வைக்கிறார். ஒரு சில குறைகளை நாம் செய்ய வேண்டிய நாம் செய்து முடிக்க வேண்டிய ஒரு சில சிந்தனைகளை மட்டும் உங்கள் முன் நான் கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நாம் வாழுகின்ற சமுதாயத்திலே, குறிப்பாக நாம் நின்று கொண்டிருக்கிற திருச்சபைகளிலே இன்றைக்கு சாதியம் ஒழியவில்லை. சாதியம் இல்லை இல்லை என்று சொன்னாலும் கூட நம்முடைய திருச்சபைகளிலே இன்றைக்கு சாதியம் நெளிந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒரு ஓரத்திலே அது நெளிந்து கொண்டுதான் இருக்கிறது. திருச்சபைகளிலே சாதியம் ஒழிக்கப்பட வேண்டும். திருச்சபைகளிலே சாதியம் ஒழிக்கப்பட வேண்டும். திருச்சபையிலே சாதியம் ஒழிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் கலப்பு திருமணங்கள் திருச்சபையிலே நடக்கப்பட வேண்டும். பெரியவர்கள் தலையிட்டு கலப்பு திருமணங்களை நாம் ஊக்குவிக்க வேண்டும். இரண்டாவது, நமக்கு சமுதாயத்திலே தற்செயலாய் கிடைக்கிற பொறுப்புகளை, அதிகாரங்களை, வாய்ப்புகளை பயன்படுத்தி நம் சமுதாயத்திலே பொது நலனுக்காக அவற்றை பயன்படுத்த தன்னலமின்றி நாம் செயல்பட நம்மை நாம் ஒப்புவிக்கப்பட வேண்டும். மூன்றாவது, கிறிஸ்துவின் சிந்தையை, கிறிஸ்துவனுடைய சிந்தையை முடிந்தவரை வாழ்க்கையிலே நாம் பின்பற்ற முயற்சி செய்ய வேண்டும். இப்படி நாம் பலவற்றை அடுக்கிக் கொண்டே போகலாம். இது போன்று சிலவற்றிலே நாம் உறுதியாக இருந்தால், இப்படிப்பட்ட சில காரியங்களை நிறைவேற்றி தீர வேண்டும் என்று நாம் உறுதியாக இருந்தால் இன்னும் ஏறக்குறைய 50 ஆண்டுகளிலே கிறிஸ்தவத்திலே ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் என்று சொல்லலாம். இந்த தொடர் ஓட்டத்திலே நம்முடைய வாழ்வு ஒருவேளை முடிந்து போகலாம், நம்முடைய வாழ்க்கை என்பது ஒருவேளை முடிந்து போகலாம். ஆனால் இந்த தொடர் ஓட்டம் என்பது ஒரு இயக்கமாக நிகழ்ந்து கொண்டே இருக்கும். உலகத்திலே அழியாது, உலகத்திலே அழியாது. இறை அரசு என்பது உலகிலே நிறைவு செய்யப்படுகின்ற வரை இது நிகழ வேண்டும், நிகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். 20ஆம் நூற்றாண்டிலே ஒரு மிக சிறந்த விடுதலை போராளி கியூபா நாட்டினுடைய எர்னஸ்டோ செகுவேரா என்பவர் ஒரு மிகப்பெரிய சாகின்ற பொழுது ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சியை பதிவு செய்திருக்கிறார். ஆதிக்க இராணுவத்தாலே அவர் சுட்டு கொல்லப்படுகின்ற நேரம், கியூபா நாட்டினுடைய எர்னஸ்டோ செகுவேரா என்று சொல்லப்படுகிற அந்த சான்றோர் ஆதிக்க இராணுவத்தாலே அவருடைய நாட்டிலே சுட்டு கொல்லப்படுகின்ற நேரம், தன்னை சுடுகின்ற அதிகாரியை பார்த்து சொன்ன வார்த்தை ஆண்டவருடைய முடிந்தது என்ற வார்த்தையோடு ஒப்பிட்டு நோக்குகின்ற ஒரு சிந்தனை நமக்கு தருகிறது. அவர் சொன்னார் அந்த அதிகாரியை பார்த்து, சுடு கோழையே, என்னை நோக்கி சுடு, நீ கொல்லப்போவது ஒரு மனிதனை மட்டுமே, நீ கொல்லப்போவது ஒரு மனிதனை மட்டுமே. Shoot me, shoot me, you are going to kill only a man. நீ ஒரு மனிதனை தான் உன்னாலே சுட்டு கொல்ல முடியும். ஒரு மனிதனை கொன்று விடலாம், ஒரு மனிதனை கொன்று விடலாம். ஆனால் இறையரசுடைய ஓட்டத்தை யாராலும் கொல்ல முடியாது. இறையரசின் ஓட்டத்தை, நம்முடைய கிறிஸ்தவத்தின் தொடர் ஓட்டத்தை, இயேசுவை தொடர்ந்து நாம் ஓடுகின்ற ஓட்டத்தை யாராலும் தடைப்படுத்த முடியாது. இன்றைக்கு நம்முடைய நாட்டிலே கூட கிறிஸ்தவத்திற்கு விரோதமான பல அரசியல் சக்திகள், பல அரசியல் இயக்கங்கள் கிறிஸ்தவத்துக்கு எதிராக முழக்கமிட்டு கொண்டிருப்பதை நாம் அறிந்து கொண்டுதான் இருக்கிறோம். இந்திய நாட்டிலே கிறிஸ்தவனுக்கு இடம் ஏன் என்ற கேள்விகளை, சிந்தனைகளை அவர்கள் பரப்பிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். நம்மால் முடியும். கிறிஸ்தவனை அழித்து விடலாம், கிறிஸ்தவனை அழித்து விடலாம். ஆனால் கிறிஸ்தவத்தை எவனாலும் அழிக்க முடியாது. நாம் இந்த நேரத்திலே உள்வாங்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய சத்தியம், கிறிஸ்தவனை அழித்து விடலாம், ஆனால் கிறிஸ்தவத்தை எவனாலும் அழிக்க முடியாது. ஏன் என்று சொன்னால் நம்மை நடத்துகிறவர் தூய ஆவியானவர். பரிசுத்த ஆவியானவர் நம்மிலே செயல்படுகிறார். பரிசுத்த ஆவியானவர் நம்மை இயக்கி கொண்டிருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நம்மை செயல்பட வைக்கிறார். எனவே கிறிஸ்தவம் என்பது என்றைக்கும் அழியாது. நெப்போலியன் சொல்லுவான், impossible is the word found in the dictionary of fools என்று சொல்லுவான். முடியாது என்ற வார்த்தை முட்டாள்களின் அகராதியில் மட்டுமே. நம்மால் முடியும். நம்மால் சமுதாயத்தை மாற்ற முடியும், திருச்சபையை மாற்ற முடியும், இந்த இந்திய மண்ணை மாற்ற முடியும். இதற்கு மிகப்பெரிய சான்று நமக்கு முன்னாலே நடைபயின்று சென்றிருக்கின்ற நம்முடைய கிறிஸ்தவ மிஷனரிமார்கள். கிறிஸ்தவ மிஷனரிமார்கள் இந்த நாட்டிலே அடியெடுத்து வைத்த போது இந்த நாட்டின் நிலைமை எப்படி இருந்தது? அந்த சமுதாயத்தையே தலைகீழாக மாற்றி பல காரியங்களை செய்து முடித்தார்கள். அவர்கள் முடித்ததற்கு காரணம் இயேசு சிலுவையில் மொழிந்த அந்த முடிந்தது என்ற வார்த்தை அவருடைய காலகட்டத்திலே அவர் தனக்கு ஒப்பிக்கப்பட்ட அந்த சில காரியங்களை செய்து முடித்தார். அவரை பின்பற்றி நாம் முடிக்க வேண்டிய காரியங்கள் பல உண்டு. நாம் செய்து முடிக்க வேண்டிய பல செயல்பாடுகள் பல உண்டு. சமுதாயத்திலே, திருச்சபையிலே, நம்முடைய அருகாமையில் இருக்கிற மற்ற சூழ்நிலைகளிலே நாம் முடிக்க வேண்டிய காரியங்கள் பல உண்டு. ஒரு சிலவற்றை நாம் கோடிட்டு காட்டுகிறேன், கோடிட்டு காட்டியிருக்கிறேன். நம்மால் முடிந்ததை, நம்மால் சரிப்படுத்த முடிந்ததை, நம்மால் சீர்படுத்த முடிந்ததை சமுதாயத்திலே செய்து முடிப்பதற்கான ஒரு சூழ்நிலையை, ஒரு சிந்தனையை ஆண்டவர் இன்றைக்கு நம்மிடையே, நம் முன்னே வைத்திருக்கிறார். முடியும் என்று சொன்னால் முடியும். நாம் சமுதாயத்தை மாற்ற முயற்சி செய்வோம், சமுதாயத்தை மாற்ற முயற்சி செய்வோம், திருச்சபையை மாற்ற முயற்சி செய்வோம். நம்மால் முடியும். நம்மால் முடிக்கப்பட வேண்டிய காரியங்களை கடவுள் இந்த நேரத்திலே நமக்கு உணர்த்தியிருக்கிறார். இறைவன் தாமே இந்த திருவசனங்களை, இந்த சிந்தனையை நமக்கு ஆசீர்வதித்து தருவார் என்று நான் எண்ணுகிறேன். இறைவன் தாமே எல்லா ஆசீர்வாதங்களையும் தந்து நம்மை வழிநடத்துவாராக. ஆமென்.